கேதாரம், காசி, கடம்ப வனம், திருவண்ணாமலை போன்ற புனித தலங்களில் ஒருங்கே விளங்கும் பரமசிவன் பார்வதி தேவியுடன் திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமண நிகழ்வைக் காண தேவர்கள், முனிவர்கள், கந்தர்வர்கள், யோகிகள், அசுரர்கள் உள்ளிட்ட அனைவரும் கைலாசம் சென்று மகிழ்ச்சியோடு சிவபெருமானை தரிசித்தனர். எல்லா ஜீவாத்மாக்களும் ஒரே இடத்திற்கு செல்வதால் வடகிழக்கு திசை அதிக பாரமாகி பூமி சாய்ந்துவிட்டது. இதனால் உலக சமநிலை குலைந்தது. இந்த நிலையை மாற்ற தேவர்கள் சிவபெருமானிடம் புகாரளிக்க சென்றனர். அந்த கோரிக்கையை கேட்ட சிவபெருமான் தெற்கு திசையை சமநிலை செய்வதற்கு அகத்திய முனிவர் அங்கு சென்று தவம் செய்ய வேண்டும் என்று கூறினார். அகத்திய முனிவர் சிவபெருமானின் சத்திய ஆணையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு தெற்கு திசையை நோக்கி பயணமானார். அகத்திய முனிவர் தெற்கே புறப்பட்டதும் அவர் சென்ற இடங்களில் பல்வேறு புனித தீர்த்தங்கள் தோன்றின. அவர் சபரிமலையை அடைந்தபோது அங்கு மகாவிஷ்ணுவின் வடிவில் ஐயப்பன் காட்சியளித்தார். அதன்பின் பொதிகை மலைக்கு சென்று கடவுளர்களின் ஆசிர்வாதத்துடன் தவம் செய்யத் தொடங்கினார். ஆனால் அகத்தியரின் தியானத்துக்கு ஒரு புனிதமான, அமைதியான இடம் வேண்டும் என்று அவர் நினைத்தார். அதனால் இறைவனை வேண்டினார். அகத்தியரின் பக்தியை நினைத்த சிவபெருமான், மகா முனிவரே, உங்கள் தவத்திற்கு சிறந்த இடம் தேவைப்படும். நான் உங்களுக்கு ஒரு புனிதமான மலையை உருவாக்குகிறேன் என்று கூறினார். அவ்வாறு கூறியவுடன் சிவபெருமான் தனது திருக்கண்களை மூடி புனித அம்பலத்தில் கண்கள் திறந்தார். உடனே அங்கு ஒளிரும் ஒரு மலை தோன்றியது. இது வெள்ளிமலை என அழைக்கப்படுகிறது. இந்த மலையில் உள்ள மருந்துச் செடிகள், புனித ஆறுகள், சுத்தமான சோலைகள் அனைத்தும் இறைவன் அருளால் ஆனவை. வெள்ளிமலை உருவான பின் பார்வதி தேவி தனது கருணையால் மலையை பார்த்து ஒரு ஆசீர்வாதம் அளித்தார். இந்த மலைக்கு வரும் யாரும் சுத்த மனதுடன் இருந்தால் அவர்களின் தவம் நிறைவேறும் என்று கூறினார். சிவனும் பார்வதியும் திருமணம் செய்து கொண்டபோது அகத்தியர் கைலாசம் செல்ல முடியவில்லை. ஆனால் அவர் சிவபெருமானின் திருமணத்தை தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை கொண்டிருந்தார். அகத்தியரின் விருப்பத்தை உணர்ந்த சிவபெருமான், கொங்கணத்தில் நீயே வந்து திருமண தரிசனம் செய் என்று அருளினார். திருச்சிராப்பள்ளியில் உள்ள திருவையாறு, மதுரை மீனாட்சியம்மன் கோயில், திருப்பரங்குன்றம், கன்னியாகுமரியில் உள்ள சுசீந்திரம் கோயில் ஆகிய இடங்களில் சிவபெருமான் அகத்தியருக்காக திருமண தரிசனம் அளித்தார். வெள்ளிமலையில் இருந்து வழிபட்டால் அகத்தியரின் அருளும் சிவபெருமானின் திருவருளும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இன்று பலரும் தியானம் மற்றும் தவம் செய்ய இந்த மலைக்கு சென்று வழிபடுகின்றனர். இந்த மலையில் சிறிய தவம் செய்தாலே பெரும் பலன் கிடைக்கும் என கூறப்படுகிறது. இந்த கதையின் முக்கியமான பயணக் குறிப்பு, நம்பிக்கையுடன் இறைவனை வேண்டினால் அவர் அருள்வார். இறைவன் அமர்ந்த இடமே புனித பூமியாகும்.
உலக சமநிலைக்காக இறைவன் செய்த தியாகம் அவ்வளவு உயர்வானது. சிவபெருமான் எந்த பக்தருக்கும் வரம் அளிக்க தயங்குபவர் இல்லை. இறைவன் அருள் பெற்று வாழ வேண்டும் என்றால் மனம் சுத்தமாக இருக்க வேண்டும்.